ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அப்பா தோட்டத்தில் வந்து கொப்பு எல்லாத்தையுமே வெட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கொப்பை வந்து எப்படி பதிய போடுறோம் அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஒரு 3 பேரை விட்டு வெட்டியிருக்கோம். 3 பேர் சமந்து கொண்டு வந்து ஒரு ஸ்பாட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். பார்த்தாலே தெரியும், நம்ம எல்லாரும் நின்று ஒன்று ஒன்றா எடுத்து கொண்டு வந்து சமந்து வச்சுட்டு அதை கொண்டு போயிட்டுருக்க இது வந்து எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துன்னா நம்ம ஒரு 2 ஸ்பாட் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு இடத்துல வந்து இதில் ஒரு 1500 கொப்பு வைக்கலான்னு பார்த்துருக்கோம். இதுக்கு அந்த பக்கம் கிணத்துக்கு அந்த பக்கம் வந்து ஒரு 1500 கொப்பு வைக்க, அதை மொத்தமாக வந்து ஒரு 3000 கொப்பு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். கொப்பு வைக்க போகிறது யாருன்னா நம்ம கிறிஸ்டோபர் தான். ஏன்னா நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டோம். ஏன்னா இந்த மண்ணில் எப்படி குத்தணும் அப்படிங்கிற அந்த இது பண்ணணுங்கிறது நமக்கு தெரியல. அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளான நம்ம கிறிஸ்டோபர் அண்ணனை தான் வந்து அண்ணா எப்படி வச்சுத்தாங்க அப்படின்னு சொன்னோடனே அண்ணன் சரி நான் வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடு எடுத்து கொடு மட்டும் செய்யணுன்னே நானும் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ணனும் டக்கு டக்கு டக்குன்னு வந்து ஒவ்வொன்றா உள்ளே பதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு 1000லேருந்து 1500 கொப்பு வச்சிடலாம்டா அப்படின்னாங்க. ஒரு லைனுக்கு வந்து ஒரு 25லேருந்து ஒரு 30 கொப்பு வச்சு தரேன், நீ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்க அப்படின்னாங்க. சரி நான் அப்போ நீங்கள் வைங்க அப்படின்னோடனே அண்ணனும் டக்கு டக்குன்னு குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் படபடன்னு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். பார்த்தாலே தெரியும். உங்கள் யாருக்காவது கொப்பு பிஏ கொப்பு வேணும் அப்படின்னா நம்ம RK farms வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம நம்பரை வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். யாருக்கும் வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கொப்பு பேர் வந்து பிஏ ரகம்னு நம்ம சொல்லுவோம். பிஏ கொப்பு யாருக்கும் வேணும் அப்படின்னா திசையன்விளை, உடன்குடி, திருநெல்வேலி சரௌண்டிங், அது போக வேறு எங்கும் வெளியே இருந்து வேணும்னாலும் சொல்லுங்கள். நம்ம வந்து பஸ்ஸில் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். யாருக்கு வேணாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து டெலிவரி கொடுக்குறோம். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஆர்கே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.